வணக்கம், ஆயிஷா செய்திகளுக்காக நான் உங்கள் ஆனந்தன். Aayesha 24/7 அச்சம் தவிர இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஒரு முக்கியமான செய்தி. ஆசிரியர்கள் இடமாறுதல் கவுன்சிலிங் அறிவித்தபடி நடத்தாமல் நிறுத்தம். இதனால் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ஒரு கிளியரான விஷயத்தை லாஸ்ட்டு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. ஒருங்கிணைப்பு இல்லை. சரியான ஒருங்கிணைப்பு இல்லாததாலும் கவுன்சிலிங் தொடர்பான சில விதிகளில் ஏற்பட்டுள்ள முரண்பாடுகளாலும் ஆசிரியர் சங்கங்களின் பல்வேறு நெருக்கடிகளாலும் இடமாறுதல் கவுன்சிலிங்கை பள்ளி கல்வித்துறை திடீரென நிறுத்தி வைத்துள்ளது. இதனால் விதிப்படி இடமாறுதல் பெற வேண்டிய ஆசிரியர்கள் கடும் அதிருப்தி அடைந்துள்ளார்கள். கல்வியாண்டின் துவக்கத்திலேயே பள்ளி கல்வித்துறையின் செயல்பாடுகள் தடுமாறுவது ஆசிரியர்களையும் பெற்றோர்களையும் அதிர்ச்சியடை செய்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகை செய்தி நம்ம பார்க்குறோம். இந்த கால அட்டவணை ஒன்று போட்டிருந்தாங்க, அது வந்து டோட்டலாக எல்லாம் கொலாப்ஸ் ஆகிடுச்சு. இது ஜூன் 3ஆம் தேதி பத்திரிகை செய்தி. கூடிய விரைவில் திருத்திய கால அட்டவணை வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் என்ன நடந்திருக்குன்னா, அரசு உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிகளில் 37,358 பேர், தொடக்க பள்ளியில் 20,075 பேர், ஒட்டுமொத்தமாக 63,433 பேர் விண்ணப்பித்திருக்காங்க. கல்வியாண்டு துவக்கத்தில் இடமாறுதல் பெற்று குடும்பத்துடன் தங்கள் விருப்பமான இடங்களுக்கு இடம் பெயரலாம் என்று காத்திருக்கின்றனர். ஆனால் இந்த கல்வித்துறையின் சார்பில் அரசாணை கூடப்பட்டுள்ள கால அட்டவணைப்படி கவுன்சிலிங் நடத்த முடியவில்லை. இதனால் டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்கன்னா எல்லாரும் ஃபேமிலி மெம்பர்ஸை ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு எடுத்துன்னு போகிறதுக்கு கண்டிப்பாக சிக்கலுக்கு உள்ளாக்கப்படுவார்கள். பார்க்கலாம் என்ன சொல்யூஷன் கிடைக்குது. இது போன்ற செய்திகள் தொடர்ந்து கிடைக்க ஆயிஷா நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. மீண்டும் அடுத்த செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் ஆனந்தன். இது ஆயிஷாவின் அச்சம் தவிர.